அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு நீதி கேட்டு காவல்துறை தடையை மீறி விருத்தாசலம் பாலக்கரை சந்திப்பில் மாவட்ட செயலாளர் அருள்மொழித்தேவன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்திய அதிமுகவினரை போலீசார் கைது செய்து அழைத்துச் செல்லும் காட்சியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு நீதி கேட்டு காவல்துறை தடையை மீறி விருத்தாசலம் பாலக்கரை சந்திப்பில் மாவட்ட செயலாளர் அருள்மொழித்தேவன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்திய அதிமுகவினரை போலீசார் கைது செய்து அழைத்துச் செல்லும் காட்சியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு நீதி கேட்டு காவல்துறை தடையை மீறி விருத்தாசலம் பாலக்கரை சந்திப்பில் மாவட்ட செயலாளர் அருள்மொழித்தேவன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்திய அதிமுகவினரை போலீசார் கைது செய்து அழைத்துச் செல்லும் காட்சியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு நீதி கேட்டு காவல்துறை தடையை மீறி விருத்தாசலம் பாலக்கரை சந்திப்பில் மாவட்ட செயலாளர் அருள்மொழித்தேவன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்திய அதிமுகவினரை போலீசார் கைது செய்து அழைத்துச் செல்லும் காட்சியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு நீதி கேட்டு காவல்துறை தடையை மீறி விருத்தாசலம் பாலக்கரை சந்திப்பில் மாவட்ட செயலாளர் அருள்மொழித்தேவன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்திய அதிமுகவினரை போலீசார் கைது செய்து அழைத்துச் செல்லும் காட்சியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.